அன்னையவர் அன்னையங்கள் ஆதிபராசக்தி! அகிலமெல்லாம் ஆண்டிருக்கும் ஆதார சக்தி! அன்னையிவள் அன்னையங்கள் ஆதிபராசக்தி! அகிலமெல்லாம் ஆண்டிருக்கும் ஆதார சக்தி! முன்னை வினை தீர்ந்திடவே அன்னை பதம் நாடு! என்றும் அவள் நினைவினிலே என்றும் அவள் நினைவினிலே அவள் புகழே பாடு! அன்று தொட்டு இன்று வரை அவள் நடத்தும் நாடகம் ஆகறிவார் இதன் மகிமை ஆகறிவார் இதன் மகிமை சொல்லவென்னால் கூடுமோ? அதர்மத்தை அழித்திடவே அசுரர்களை அழித்தார். அண்டி வந்த நல்லவர்க்கு அண்டி வந்த நல்லவர்க்கு அபயக்கரம் கொடுத்தார். மண்ணில் இவர் புற்றாக கோலம் கொண்டு தவழ்ந்தார். மன்னு புகழ் தெய்வமென மன்னு புகழ் தெய்வமென கொண்டாடிட மகிழ்வார். நீரினிலே நிலைத்திருந்து நெல்வயலை காத்தார். நமக்கெல்லாம் படியளக்கும் நமக்கெல்லாம் படியளக்கும் அன்னபூரணியான. நெருப்பினிலே சுடரான mariamman இவரே. மறுப்பவரை சுட்டெரிக்கும் மறுப்பவரை சுட்டெரிக்கும் மாகாளி இவரே.
காற்றாக தவழ்ந்து வரும் காத்தாயி இவர்தான். ஊற்றாக உயிராக ஊற்றாக உயிராக உய்விப்பதும் இவர்தான். ஆகாய வெறியினிக ஆகாய வெறியினிக ஓங்காரமாய் ஒலிப்பாய். ரீங்காரம் செய்திருந்து ரீங்காரம் செய்திருந்து எம் உணர்வில் கலப்பாய். பஞ்சபூத சக்தி என படர்ந்திருந்து காப்பாய். அஞ்சு உயிர் அனைத்துக்கும் அஞ்சும் உயிர் அனைத்துக்கும் தஞ்சமிவர் தருவார். கொஞ்சு முக கோமரமாய் என்றன் முன்னே வருவாய். கெஞ்சுகின்ற என்றனுக்கே கெஞ்சுகின்ற என்றனுக்கே இன்னமுதம் தருவார். வேதமெல்லாம் போற்றுகின்ற வேதவல்லி இவரை நாத ஒளி சிறந்திடவே நாத ஒளி சிறந்திடவே நற்றமிழாய் போற்று. தனை மறந்து இவர் நினைவில் மனமுருகி பாடி தனை மறந்து இவர் நினைவில் தனை மறந்து இவர் நினைவில் மனமுருகி பாடி நிகை மறந்து நிகழ் மறந்து நிகை மறந்து நிகழ் மறந்து இன்பமுடனாடு. செயல் எல்லாம் சக்தியென சொல் எல்லாம் சக்தியென கயல்விழியில் மனம் வைத்து கயல்விழியில் மனம் வைத்து காலமெல்லாம் தேடு. நொடி பொழுதும் மகளாமல் நொடி பொழுதும் மகளாமல் நினைவொன்றி வாழ்ந்தாய். அடிக்கமலம் தந்துணையே அடிக்கமலம் தந்துணையே இவர் கூட்டி செல்வார்.
adharam தேடாமல் adharam தேடாமல் அவள் பாதம் நாடு. சேதாரம் ஏதுமின்றி சேதாரம் ஏதுமின்றி தனையுணர்த்தி மகிழ்வாய். அன்னை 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 எங்கள் அன்னை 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 எங்கள் அன்பினுக்கு மங்களம். அன்னை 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 எங்கள் அன்பினுக்கு மங்களம். ஆதிபராசக்தி இவள் ஆதிபராசக்தி இவள் அடிமகரை சங்கமோ. ஆதிபராசக்தியவள் ஆதிபராசக்தியவள் அடிமகர சங்கமோ. அன்னை இவள் அன்னை எங்கள் அன்னை இவள் அன்னை எங்கள் ஆதிபராசக்தி. அகிலமெல்லாம் ஆண்டிருக்கும் அகிலமெல்லாம் ஆண்டிருக்கும் ஆதார சக்தி. ஆதார சக்தி.